அழைப்புகளை ஏற்று வருவதுள்ள மாட்டினுடைய உரிமையாளரும் சாதிகளும் தயவு செய்து காலதாமதம் செய்யாமல் தங்களை வரவேற்று குமாரன் பேர் அழைக்கப்படுகிறார்.
அதே புதுக்கோட்டை மாவட்டம் மல்லமலை டிஆர்கே முத்தையா இருக்கிறார். பெருமைப்பட்டி இளைஞர் சதீஷ்குமார் மஞ்சப்பேட்டை முன்னாள் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் மணி இருக்கிறார். தேனி மாவட்டம் ஒப்பார்பட்டி எம்ஆர் கௌசி மகாதேவ் பொன்பேட்டி மருதபாண்டிய வல்லாரத்தேவன் பொன்பேட்டி இருக்கிறார். தேனி மாவட்டம் வெண்டி முத்தையா சாமியில பி.எஸ். சந்திரன் புதுப்பட்டி கே அம்பாள் இருக்கிறார். மீண்டும் பொன்பேட்டி மருதபாண்டிய வல்லாரத்தேவர் சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பிருப்பை சேர்ந்த பி.ஆர். கண்ணன் மாவூர் தேவதாரணி இருக்கிறார். மனத்தில் மணிக்கால நினைவாக புகழேந்தி கார்த்திகேயன் கூட்டலூரை சேர்ந்த சாட்டையா கோனார் அம்பராவ் இருக்கிறார். கத்தக்குறிச்சி செம்முனீஸ்வரர் நாச்சியார் கோவில் ஜல்லிக்கட்டு இருக்கிறார். மீண்டும் புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்மாள் கொங்கந்தேரி காசியம்பல பிறவாக காசி தரும் இருக்கிறார். சுந்தரசம்பட்டி பெரிய ஐயனார் பாலசுப்ரமணிய ஐயா இருக்கிறார். தேனி மாவட்டம் சில்லையூர் அகர வெண்பா கொத்தமங்கலம் செல்வி நினைவாக ஆரோக்கியசாமி சிதம்பரம் அம்பலம் இருக்கிறார். அரிமளம் சின்னராஜ தேர்வு பாரதியை சேர்ந்த காத்தாரியம்மன் அரசு ஒப்பந்தக்காரர் ரங்கசாமி 10 நிமிஷம் காப்பு.